இவனுக்கெல்லாம் ஏன் இவ்வளோ கிளாப்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரி முத்துவை கை காமிச்சு தன்னுடைய வயித்தெரிச்சலை வெளிப்படுத்தினார் Arun. இவனுக்கு ஏன் கைத்தட்டலே வரமாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு தீபக்கை தேர்ந்தெடுத்தார் Arun. ஸோ அருணுக்கு ஏன் இத்தனை வன்மம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறமா புலம்பிக்கிட்டு இருந்தாரு Muthu. Jacqueline ஜூனியர் வனிதாக்கா அப்படிங்கிற மாதிரி தூரத்துல இருந்து கிண்டல் அடித்த Vishal அவர் சவுண்டுக்கு பாடிகார்டு போல செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் விமர்சிச்சாரு. அருணும் சௌந்தர்யாவும் ஒன்று, அறியாதவங்க வாயில மண்ணு அப்படிங்கிற தலைப்பில் தீசிஸ் பேப்பர் சப்மிட் பண்ணுற மாதிரி ஆய்வு செஞ்சு படம் வரைஞ்சி பாகங்களை குறித்து தீபக்கிட்ட விளக்கிக்கிட்டு இருந்தாங்க Muthu. ரெண்டு பேருமே ஆரம்பத்தில் ஆட்டோ மாணிக்கம் மாதிரி சாதாரணமாக இருந்தாங்களாம். அதுக்கப்புறமா தான் மாணிக் பாட்ஷா மாதிரி பட்டாசா மாறினாங்களாம். Muthu இதை விளக்கிக்கிட்டு இருக்கும்போது எப்படியெல்லாம் அவர் இந்த ஆட்டத்தை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதே ஆச்சரியமாக இருந்துச்சு. மழை நின்னதுனால பொம்மை டாஸ்க்கை மறுபடியும் ஆரம்பிச்சாரு பிக் பாஸ். சௌந்தர்யா, ராணவ், தீபக் எல்லாருமே ஏற்கனவே அவுட் ஆயிருக்கிறதுனால அவங்களால ஆட்டத்தில் கலந்துக்க முடியாது. சில புதிய விதிகளை சேர்த்து ஆட்டத்தை ரணகலமாக்கினார் பிக் பாஸ். பந்துகள்னால அமைஞ்ச நீச்சல் குளம் இருக்காது, வெளியையும் பொம்மையை மாற்றிக்கலாம், மற்றவர்கள் வைக்காதவாறு தடுக்கவும் செய்யலாம். இந்த மாதிரி விவரிச்சுட்டு நேற்றுக்கு நடந்தது டெஸ்ட் மேட்ச் அப்படின்னா இன்னைக்கு நடக்க போகிறது 20-20 அப்படிங்கிற மாதிரி சுருக்கமாக அவர் வர்ணிச்ச பஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருந்துச்சு. பிக் பாஸ் திருத்தி அமைத்த விதிகள் காரணமாக ஆட்டத்தில் கொடூரமான தள்ளுமுள்ளு நடந்துச்சு. முதல் சுற்றிலேயே விஷாலுக்கும் ஜாக்குக்கும் இடையில கடுமையான வாக்குவாதம் நடந்துச்சு. இதில் தர்ஷிகா அவுட் அப்படிங்கிறதுனால கூடுதல் உக்கிரத்தோட இருந்தார் Vishal. நீ என்ன கடிச்ச அப்படிங்கிற மாதிரி சாட்சினாவை நோக்கி பவித்ரா கத்த அன்ஷிதாவும் ட்ரெஸ்ஸையெல்லாம் தூக்கி பார்க்காத அப்படிங்கிற மாதிரி எரிச்சல் பட்டாங்க. அப்போ யாரும் பொம்மையை ட்ரெஸ்ஸுக்குள்ள ஒழிச்சு வைக்காதீங்க இந்த மாதிரி பதிலுக்கு கத்துனாங்க சாச்சனா. Vishal மேலே 4-5 பேர் படுத்து அவரை நசுக்கிட்டாங்க. அடுத்த சுற்றுல அன்ஷிதா அவுட் ஆனாங்க. ஆனால் யார் எந்த பொம்மையை வச்சாங்க அப்படிங்கிறதுல குழப்பம் ஏற்பட்டுச்சு. பவித்ராவோட பொம்மையை நான் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் சொல்ல அதையே அன்ஷிதாவும் சொன்னாங்க. எப்படி ஒரே பொம்மையை ரெண்டு பேர் வைக்க முடியும்? ஒருவேளை ரஞ்சித் தவறுதலா தன்னோட பொம்மையை தானே வச்சுட்டாரா? இப்படி ஒரு குழப்பம் வந்த உடனேயே ரஞ்சித்துமே குழம்பி காற்றுல படம் வரைஞ்சி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கலையே மிஸ்டர் ரஞ்சித் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பில்டப் தந்த உடனேயே ரஞ்சித் தான் தப்பு செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தோணுச்சு. அவர் செஞ்ச சேட்டைகள் அப்படி. ஆனால் பிக் பாஸ் சும்மா லுல்லுவாய்க்கு விளையாடினாராம். அன்ஷிதா தான் ரஞ்சித்தோட பொம்மையை வச்சிருக்கிறாங்க. அவசரத்தில் பேரை கூட சரியாக பார்க்கல போல. அடுத்த ரவுண்டில் Muthu அவுட்டு, மஞ்சரி தலையில் அடி. அதுக்கு அடுத்த ரவுண்டில் ரெடி ஸ்டெடி செட் இந்த மாதிரியா எல்லாம் பில்டப் தந்த பிக் பாஸ் அதுக்கப்புறமா அன்றாட வேலைகளை பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக கலாய்ச்சி அனுப்புனார். மழை காரணமாக ஆட்டோ ரத்து செய்யப்பட்டுச்சு. தலை எங்கே இருக்குது அப்படின்னா உடல் எங்கே அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா அவுட்டான முறையில் சந்தேகத்தை கிளப்பிக்கிட்டு இருந்தாரு Muthu. Arun தான் எதையாச்சும் கூக்கமாக்கா செஞ்சிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் அவருக்கு. அதுக்கப்புறமா அருண்கிட்டயே இதை டைரக்டாக கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டாரு Muthu.